இந்த வருஷம் சொன்ன மாதிரி புயல் வந்துட்டு போயிடுச்சு. போன வருஷம் தான் புயல் வருது அது இதுன்னு சொல்லி ஒன்றுமே வராமல் போயிடுச்சு இல்லை. இந்த வருஷம் கரெக்டாக புயல்லாம் இதாகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பயங்கர இடி சத்தத்தோட நல்ல மழை செவ்வாய்க்கிழமை நைட்டு. ஸோ மார்னிங் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்தது. பொழுது நல்லா வந்து குளு குளுன்னு சில்லுன்னு கிளைமேட்டாக இருந்துச்சு. நிஹாலுக்கு தோசை சுட்டு சட்னி செஞ்சு அவனை ஸ்கூலில் அனுப்பி விட்டுட்டு எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து ராகி முருங்கைக்கீரை அடை தான் செஞ்சுருந்தேன். வீடியோவில் ரெண்டு கப்பு ராகி மாவு காட்டுறேன், ஆனால் மூணு கப்பு போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் அரை கப் அளவுக்கு தேங்காய் துருகல் சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய பல்லாரி வெங்காயம், ரெண்டு மூணு பச்சை மிளகா குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இது நம்ம மாடியில் பறிச்சோம் இல்லையா முருங்கைக்கீரை, அது பேலன்ஸ் இருந்தது, அதுதான் இன்றைக்கி இதில் சேர்த்துருக்கேன். இந்த ராகி மாவு ப்ளஸ் இந்த கீரையோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு வாசனை டேஸ்ட் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பும் சோம்பு தூள் ஒரு ஸ்பூனும் சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணிக்க, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அடமாவுக்கு மிக்ஸ் பண்ணுற மாதிரி. உங்களுக்கு அடை வந்து கொஞ்சம் சாஃப்டாக வேணும்னா முட்டை கூட சேர்த்துக்கலாம், சாஃப்டாக இருக்கும். இந்த மழை காலத்து முருங்கைக்கீரை சீக்கிரமாக வெந்துடும், அதே மாதிரி சீக்கிரமாக செரிச்சிடும். மழை காலத்தில் சில பேருக்கு கீரை செரிக்காதும்பாங்க, அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் ஜீரகத்தூள் கூட சேர்த்து இது பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். ஆனால் இந்த டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். நான் இந்த மாதிரி நல்லா தானோடனே தோசைக்கல் வந்து கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு அடை தட்டி பெரட்டி போட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எண்ணெயை ஊற்றி நல்லா இது பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா கீரை வேகணும் இல்லையா, நீங்கள் மூடி போட்டு கூட கொஞ்சம் நேரம் வேக வச்சுட்டு அப்புறம் பெரட்டி போட்டு எடுத்திங்கன்னா உள்ளே நல்லா கீரை இன்னும் நல்லா வெந்து வந்துடும். நல்லா ரெண்டு பக்கமும் எண்ணெய் காட்டி நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் எடுத்து வச்சேன்னா செம்ம வாசனை செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதுக்கு கார சட்னி நல்லாயிருக்கும், பட் அன்றைக்கி தேங்காய் சட்னி தான் பண்ணியிருந்தேன். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் எங்களுக்கு இந்த ராகி அடை தான். கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அன்றைக்கி லஞ்சுக்கு வந்து மீன் தான் வாங்கியிருந்துச்சு. மீன் வந்து மலாய்க்கறி மாதிரி செய்யலான்ட்டு ஆல்ரெடி நிறையா இது ரெசிபி போட்டிருக்கேன். அதனால் ரெசிபியாக நான் இது பண்ணலை, இருந்தாலும் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ஸோ மீன் பொரிச்சிட்டு தேங்காய் பால் ஊற்றி இது பண்ணுறதுக்கு, நம்ம பொரிச்ச மீனில் தேங்காய் பால் ஊற்றி ரெண்டாம் பாங்கான்னு சொல்லுவோம் இல்லையா, அது வேறு. இது வந்து மீன் அப்படியே இது பண்ணி போடுறது தான். பட்டை கிராம்பு ஏலக்காய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மூணு பச்சை மிளகாய் இது பண்ணிவிட்டு வெங்காயம் அது கொஞ்சம் வெங்காயம் இது பண்ணதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், அப்புறம் மீன் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மீன் பொரிக்கிறதுக்குமே இந்த மசாலா சேர்த்துருந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மீன் மசாலா எனக்கு தெரிஞ்சவங்க தான் ரெடி பண்ணுறாங்க, ஹோம்மேடாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்பவே டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. மீன் பொரிச்சதுக்கும் இந்த கிரேவிக்குமே சேர்த்துருந்தது. உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா நான் சொல்லுங்கள், நான் கம்யூனிட்டி பேஜிலும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் மலாய்க்கறி ஏற்கனவே நான் வந்து நிறைய வீடியோஸில் ஷேர் பண்ணியிருக்கேன், இருந்தாலும் சொல்கிறேன். ஸோ மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறமா தக்காளி பேஸ்ட்டு சேர்த்து அது நல்லா சேர்ந்து வந்ததுக்கப்புறமா ரெண்டாவதாக எடுத்து வச்சிருந்த த தண்ணி தேங்காய் பால் இருக்கும் இல்லையா, அதை சேர்த்துட்டு எடுத்து வச்சுருக்கிற மீன், அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மல்லித்தூள், வீட்டுக்கு குழம்பு தூள் வச்சுருப்போம்ல, அது ஒன்றரை கரண்டி போல் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி லாஸ்ட்டாக திக்கான தேங்காய் பால் சேர்த்துடணும். உப்பு தேவையான அளவு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் கடைசியாக தான் லெமன் ஜூஸ் வந்து இது கூட சேர்க்கணும். லெமன் ஜூஸ் வந்து அரை அரை மூடி போல் சேர்த்துருந்தேன். அப்படியே மூடி போட்டு சிம்மில் வச்சுட்டா எண்ணெய் பிரிஞ்சு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நிஹாலுமே அதுக்குள்ளே வந்துட்டான். அவனுக்கு கொஞ்சம் முன்னாடியே வந்து ஆணம் இது பண்ணதுக்கப்புறம் எடுத்துட்டேன். எண்ணெய் பிரியிற வரைக்கும் வெயிட் பண்ணலை. அக்கனை மீனும் பொரிச்ச மீனெல்லாம் வச்சு கொடுத்து சாப்பிட அவருக்கு கொடுத்து ரெடி பண்ணியாச்சு. அண்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மலாய்க்கறி. கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் தான். அடுத்ததான் இன்னொரு விளாகில் பார்க்கலாமா? Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.